தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதுலுன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹா மௌனத்தன். எந்த நிக்கா மிகவும் எளிமையாக மிகவும் சுருக்கமாக நடைபெறுகிறதோ அதுதான் மிகவும் பரக்கத் பொருந்திய மனம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மிகப்பெரிய மண்டபங்கள் பிடித்து பெரிய அளவில் செலவு செய்து ஆடம்பரமாக நிக்காஹ் செய்வதை விட எந்த அளவு சுருக்கமாக செய்யப்படுகிறதோ அந்த அளவு நிக்காஹிலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தையும் செழிப்பையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் ஈடுபடுத்துவான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அன்பர்களே, இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்திலே எந்த அளவுக்கு திருமணங்கள் ஆடம்பரங்கள் செய்யப்படுகிறது, அதற்காக வேண்டி எத்தனை லட்சக்கணக்கான ரூபாய் மண்டபங்களை பிடித்து பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவிலே அவர்கள் டெக்கரேஷன் செய்து கேமராக்கள் மூலமாக இன்னும் ஆயிரக்கணக்கான பல உணவுகளை வீண் வீண் செய்து பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் இஸ்லாமிய வீணாக்கப்படுகிறது. அந்த வீணாக்கூடிய காசுகளை எல்லாம் சேமித்து வைத்தால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் எத்தனை மருத்துவமனை கட்டியிருக்கலாம், எத்தனை அவர்கள் நல்ல காரியம் செய்திருக்கலாம். ஆனால் இஸ்லாமியர்களுக்கான ஒரு மருத்துவமனையோ ஒரு கல்வி நிலையங்களோ இல்லை. ஆனால் அவருடைய காசுகள் எல்லாம் இது போன்ற ஆடம்பரங்களிலே வீணான நிக்காகளுக்கிலே லட்சக்கணக்கான ரூபாய் செலவாகிறது. எனவே அவர்கள் இது ஒரு முன்னுதாரணமாக கருதி எந்த அளவு முடியுமோ அந்த அளவு சுருக்கமாக நிக்கா செய்ய வேண்டும். இஸ்லாத்திலே நிக்கா என்பது ரொம்ப ரொம்ப இலேசானது. கணவன் மனைவி ரெண்டு பேர் சாட்சியா இருந்து ஒரு வலியார் இருந்தால் நிக்கா முடிந்து விடும். ரெண்டு மூணு பேர் போதுமானவர்கள். சொல்ல போனா அந்த கணவன் கணவனே தானே நேரடியாக கேட்கலாம், இரண்டு சாட்சி போதுமானது. நாலு பேர் நடந்த திருமணத்தை நாலாயிரம் பேர் கூடி மிகப்பெரிய பேச அவசியம் இல்லை. மிக சுருக்கமாக செய்ய வேண்டிய நிக்காகளை நாம் ஆடம்பரமாக செய்வதன் காரணமாக நமது சமுதாயத்தில் எத்தனையோ நல்ல காரியங்கள் தவறி போய் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நிக்காவுடைய ஆடம்பரத்தின் காரணமாக பெண் குழந்தைகள் பிறந்தாலே அதை கஷ்டமாக கருதக்கூடிய ரெண்டு ரெண்டு பெண் குழந்தையா மூணு பெண் குழந்தையா என்று பெண் குழந்தை பிறந்த உடனே மக்கள் எல்லாம் மனம் வேதனைக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால் இந்த நிக்காவுடைய ஆடம்பரத்தின் காரணமாகத்தான். நிக்கா சுருக்கம் நடக்கும் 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 என்று சொன்னால் யாரும் பெண் குழந்தை பிறந்தால் கவலைப்பட மாட்டார்கள். ஆக இந்த நிக்காவுடைய ஆரம்பத்தின் ஆடம்பர காரணமாக எத்தனையோ ஃபித்னாக்கள் எத்தனையோ குலவை நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே இது முன்னுதாரணமாக கருதி ஒவ்வொரு பணக்காரர்களும் தன் பிள்ளைகளுக்கு நிக்கா செய்யும் பொழுது தன்னுடைய பிள்ளையோடு சேர்த்து நாலு பெண் நாலு ஏழைக்கு நிக்கா செய்து வைக்க வேண்டும். இப்ப போய் மண்டபம் முடிக்கிறாங்க, ஒரே செலவு தான், இப்ப கஷ்டம் இல்லை, ஒரே சாப்பாடு. தன்னுடைய பிள்ளைகளோடு சேர்த்து யாரா நாலு ஏழை குமர்களுக்கு ஐந்து பேருக்கு பத்து பேருக்கோ அவர்களுக்கு செலவு செய்து நிக்கா செய்து கொடுத்தார்கள். ஒவ்வொரு பணக்காரர்களும் முடிவு செய்ய வேண்டும் சொன்னால் இஸ்லாத்திலே பெண் குமர்களே இருக்க மாட்டார்கள், ஏழை குமர்களே இருக்க மாட்டார்கள். எனவே நான் இந்த இந்த நிக்கா மஜ்லிஸிலே உங்களுடைய பெற்றோர்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நிக்கா செய்யும் போது உங்களுடைய ஒரு பிள்ளையோடு சேர்த்து ஒரு பத்து ஏழை குமர்களுக்கு நீங்கள் நிக்கா செய்து வைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாம் நம்முடைய நம்முடைய மாநில மாவட்டத்திலே யாருமே ஏழை குமர்கள் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் தாலா இந்த திருமணத்தை பரக்கத் பொருந்தி திருமணம் ஆக்கி வைப்பானாக. இந்த மணமக்களுக்கு அல்லாஹ் எல்லா வரவும் நலவும் தந்துல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.